இது என்னம்மா எங்கெங்க என்னன்னு சொல்லுங்க ஐயா. முதல் இந்த கோயில் இல்லை என்ன ஐயா?
வாங்க
முதல் சின்ன கோயிலா?
வாங்க, நான் அந்த வரலாறை காட்டுறேன்.
வரலாறு காடு. ரொம்ப சந்தோஷம் ஐயா உங்களை சந்திச்சது.
ஓ இல்லை இல்லை, நான் அந்த வரலாறை காட்டுறேன் உங்களுக்கு
ம். எனக்கு இந்த ஊரை பற்றி தெரியாண்டு இதுதான் முதல் தரம்.
தெரியும்.
ஆனால் ஐயா நிறைய சொல்கிறார்.
அதுக்கு இல்லை, நாங்கள்
ஐயாக்கு இந்த ஊருண்டா ரொம்ப பிடிக்குமா? அப்போ ம்.
வரக்குள்ள நீங்கள் சின்ன சின்ன கலர் இருந்திருப்பீங்க. எனக்கு 65 வயசு இப்போ உங்களுக்கு.
நாங்கள் சின்ன சின்ன எனக்கு இப்போ 47 ஐயா.
பாருங்க.
இந்த மரமும் அவர் வச்சதுதானே?
அரே ஓ
இந்த வாகை, இந்த வாகையும் அவர் வச்சு.
அது அவர் வச்சதா?
வாங்க
அங்கால நியாயமான தென்னை மரம்
இவரும் ஐயா ஒண்டா இங்கே இருந்து வேலை செய்ய.
ஓ, அவன் சரி, அவங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும்.
வாங்க
காந்தன் ஐயா விட்டு தான் போயிட்டு வந்தது.
ஆ, நீ சரி, நல்ல விஷயம்.
இது நிலங்க.
வாங்க.
இவர் ஐயாவோட வேலை செய்தவர் அவங்க. அப்ப சொல்லுங்க.
இந்த பழைய கோயில்
இப்போ இது எல்லாமே புதுசாக கட்டினது ஐயா.
இது பழைய கோயில், பழைய கோயில் கோபுரம் வந்து கூடத்தான் இதுதான் பழைய கோயில்.
ஆ. ம் ம் ம். இடத்துலையா? ஆ. கோயில்.
அப்பாரிக்கவுள்ள இருந்த கோயில் கோபுரம் இவ்விடத்தில் இருந்தது.
ம் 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 ம்.
சும்மா பந்தல்கள் தான் இருந்தது.
இதெல்லாம் பந்தல இருந்தது. ஆ.
பந்தல்கள் சும்மா கம்பனாட்டி இது வந்து பந்தல்கள் அமைச்சிருந்தது.
ம் ம்.
இதில் மதில், இதில் பழைய மதில், அம்மன் அந்த கோயிலுக்குரிய, அந்த சின்ன கோயிலுக்குரிய மதில் இதில் இப்படி இருந்த இதுகளில் இந்த அடிக்கிற அம்மன், அந்த அம்மன் பந்தல் அது இதெல்லாம் வெளியில் சும்மா கம்பனாட்டி பந்தல் வச்சு தான் செய்தவர்.
மது உண்டு ஐயா? ஆ, மதிலா? மதில். ஆ, சின்ன கோயில் அப்போ. ஆ ஆ. ம் ம். வெளியில். ஆ. ம் ம்.
இதெல்லாம் புதுசாக இப்போ நம்ம கோயில் வந்ததுக்கு பிறகு புதுசாக உண்டாக்குனது தான் இதெல்லாம்.
இப்போ இது என்ன இவையெல்லாம்
ஓ, மூலஸ்தானம் இதுதான், முந்தியும் இதுதான்.
முந்தியுமா இதுதான். ஆ ஆ.
அப்புறம் மூலஸ்தானம் இதுதான்.
இதுதான். இப்போ ஏன் ஐயா இப்போ இந்த கோயில் இடித்து மாற்றினது? அம்மன் கேட்டதா இல்லாட்டி?
இல்லை இல்லை, அது வந்து கோயிலை விரிவுபடுத்தணும் அப்பாட ஆசையும் இதுதான், அவற்ற ஆசையும்.
ஆ ஆ, அப்பாவுக்கு அது விருப்பம்.
இப்போ நான் அந்த கடைசியாக வந்து உங்களுக்கு விளக்கத்தை சொல்கிறேன்.
ஆ ஆ.
இப்போ இதுதான் இதில் விளக்கம் எல்லாம் முடிஞ்சு இப்போ இப்படியே வந்து இதெல்லாம் செய்துட்டு வந்ததுக்கு பிறகு
ம் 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 ம்
இதெல்லாம் இப்படியே செய்துட்டு வந்து அதெல்லாம் செய்து முடிச்சாக்கி இப்போ இந்த வெளியில் இருக்கிறதெல்லாம் அது புதிதாக வந்தது.
ம். புதுசாக வந்தது.
அது இந்த புது கோயிலுக்கு தான் வந்தது.
ம் ம் ம்
இது முடிஞ்சு அப்போ இவ்வளவோட கோயில் முடிஞ்சு பிறகு புதிய பிடிங்க, பிறகு புதிய பிடிங்க வாங்க ஆளுங்க.
ம். இந்த இதோட. ஆ.
இதோட மது,
இதோட இதோட மதில்.
இதோட பழைய ஒரு மதில்,
ம். மதில்.
இந்த கிணறு ஒன்று, அந்த கிணறு, அந்த கிணறு ஒன்று இருக்கு.
ம். ம் ம் ம். இது முந்தி இருந்தது பழசு.
ஓ, அந்த கிணறும் பழைய கிணறு தான், இப்போ இந்த கிணறு அந்த கிணறு.
ம் ம் ம். ம்.
இதில் மது.
ம்.
இதை விட்டோடனே அப்பா செய்த முதல் வேலை அந்த மதிலோட சேர்த்து இதில் குடிச்சு பூந்தோட்டம் உண்டாக்குது.
ம். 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 இதில் இப்போ முதல் இதில் பூந்தோட்டம் இருந்தது.
பூந்தோட்டம் உண்டாக்குனார்.
ஆ.
முதல் பூந்தோட்டம் உண்டாக்கி
ம்.
பிறகு வந்து
ம். வணக்கம் ஐயா.
அம்மாளுக்கு எல்லை வேணும், அம்மாளுக்கு ஒரு எல்லை வேணுமன்றதுக்காக இந்த அடிக்கு பனைமரம்.
ம். ம். ஓ ஆ, அது அவ்வளவும் வச்சுதா ஐயா? அவ்வளவும்.
ஓ
ஆ, அப்போ இந்த நொங்கு எல்லாம்
ஆக்கள் விட்டுறாங்க.
ஆ.
கதைகளுங்க.
ம்.
இந்த பனைமரம் அவ்வளவும் ஐயா உண்டாக்கணும்.
ம். எல்லாம் பனை. ஏன் பனை வச்சவர் ஐயா?
இல்லை அது என்னன்னு கேட்டால் எல்லை,
தென்னைக்கு பதில் இல்லை. ஆ, உதரம் பேருந்து
அம்மாளுடைய எல்லையை எவரும் மாற்றக்கூடாது, பனைமரம் ஆயுள் காலத்து மரம் அது என்று சொல்லி வச்சது தான் அது.
யாரும் மாற்றக்கூடாது. ம். ஆ, உதரம் வெட்ட முயற்சி ஏனும் ஐயா?
இல்லை இல்லை இல்லை, போட்டுவார் அப்படி சரி பனைமரம் முழுதும் பாருங்க.
ம். ம்.
இன்றைக்கும் பேர் சொல்கிறேன் என்ன, அவர் பேர் சொல்கிறேன்னா இதுகள் தான் சொல்லும்.
ம். இதுதானே.
இதெல்லாம் முடிச்சிட்டு வந்து
ம். நீங்கள் இப்போ ஒன்று ஒன்றா சொல்லுங்கள், எது எது நடந்தேன்.
அதான் இப்போ
அதான் இது முடிச்சு பூந்தோட்டம் வச்சுட்டு இப்போ இந்த பனைமரம் வச்சவர்.
பனைமரம் நாட்டினாங்க.
அப்போ இதெல்லாம் நீங்களும் சேர்ந்து செய்கிறீங்க?
ஓ, நாங்கள் கூட நாங்கள் உதவியாக்கு அதை செஞ்சு விட்டு புற இருத்தி தென்னந்தோட்டம் வச்சதில்லை.
ஆ, நீங்கள் தான் செய்கிறீங்க. ஆ ஆ. ம். ம். ம்.
தென்னந்தோட்டம்னா இப்போ அந்த 90ஆம் ஆண்டு வெடிப்புள்ள தென்னை மரம் பழுதா போயிட்டு இந்த இந்த தென்னை மரங்களை பிடிங்க, காய்க்கிற காய பாருங்க.
90. ஆ. இதுவும் அவர் வச்சதா?
ஓ, இந்த தென்னந்தோட்டம் உண்டாக்குறதே ஐயா.
ஆ ஆ. ஆ. ம்.
இந்த தென்னந்தோட்டத்தை உண்டாக்கி போட்டு என்ன செய்தவர்ன்றது அடுத்ததே சொல்கிறேன் வாங்க.
ம். ம்.
இந்த தண்ணி டாங்கியும் இந்த தண்ணி டாங்கியும் கிணறும் அவரே அமௌண்ட்
ம். ம். தண்ணிட்டு. ஆ. ஏன் அங்கே கிணறு இருக்க?
பெரியவாத்த பிடிக்கும்.
ஆ, அங்கே கிணறு இருக்கு, ஏன் இங்கே கிணறு போட்டு?
இல்லை இல்லை இல்லை, இது வந்து இந்த தோட்டத்துக்கு தண்ணி அடிக்கிறது.
ஆ. தோட்டத்துக்கு. ஆ ஆ ஆ.
தண்ணி டாங்கியும் கிணறும் போட்டது.
ம். ம்.
கிணறும் போட்டு தென்னந்தோட்டம் சும்மா அப்போ இல்லை, இப்போ வந்து நேரம் எல்லாம் அழிஞ்சு அழிஞ்சு வருவோம் போயிட்டு ஐயாவும் போய் சேர்ந்தார்.
ம். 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 ம்.
ஆனால் அழிஞ்சு போயிட்டு ஆண்டவனே சீவன் நல்லா இருக்கணும் அவர்.
ம். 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 ம்.
ஆனால் அவர் செய்த தொண்டுகளை மறக்க மாட்டோம்.
ம். ம்.
அதை செஞ்சு போட்டு புறம் இருக்குதுன்னு அம்மாளுக்கு பால் இல்லை.
ம்.
ஒரு வெள்ளிக்கிழமை அபிஷேகத்துக்கு பால் வருது.
ம்.
உடனே அடுத்த கிழமையே பால் மாடு வண்டி காலை கட்டி
ம். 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 அதில் ஆ.
காலை கட்டி இந்த பால் கறக்கிறதுக்கு மாடு எல்லாம் இது வாங்கி பால் கறந்து அம்மாளுக்கு பூஜைக்கு அபிஷேகத்துக்கு பால் கொடுத்தாரு.
ம். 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 பால் கொடுத்தது. ம்.
ஐயா ஐயா செய்ததை நாங்கள் ஜம்மத்துக்கு மறக்க வேண்டாம்.
ம். ம்.
நன்றைக்கு இதெல்லாம் இந்த ஆலமரம் நான் அழிஞ்சாலும் ஆள் அழியாதண்டாரு.
ம். அந்த ம். அப்படி சொன்னவர். ம்.
இந்த ஆலமரம் நாட்டக்குள்ள ஆலய நாட்டி என்ன இறைய கோயில் பழுதாக்கி போடுமேன்னு நான் அழிஞ்சாலும் ஆள் அழியாதண்டாரு.
ம். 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 ம்.
நான் நீங்கள் வந்து அந்த ஆலையை பார்க்குறீங்க, இனி இருக்க இல்லையோ தெரியாது. என்ன சொல்கிறீங்க?
அது சரி.
இனி இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து இனி வேறு நேரம் அது இருக்கோ இல்லையோ தெரியா.
பார்க்குறீங்க. ம். ம். இல்லையோ தெரியாத.
என் அம்மாவோட தேர்கள் இனி சப்புரங்கள் அது இதுகள் போராட்டங்கள் நடக்கக்குள்ள இனி இருக்க என்ன தெரியா, வைக்கக்குள்ள என்ன தெரியும்.
ம். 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 ம்.
நான் இல்லாட்டியும் நான் இருந்தாலும் இருப்பேன், ஆனால் நான் இல்லாமல் இருந்தாலும் இருப்பேன், இது இருக்குமெண்டு.
ம். ம். ம்.
ஆனால் அவர் இல்லாமல் இருக்கக்குள்ள இருக்கு.
<laughs>
இனி அது இது வேண்டும்.
ம்.
ஆனால் இதெல்லாம் இந்த கோயில்ற வளர்ச்சியில்
ம். ம். இந்த மரங்கள் ஐயா?
என்ன அது அது பிறகு அந்த அது வீசி அழைக்கிறோம்.
இந்த மரங்கள் ம். ம்.
அந்த பிசி அங்கே அந்த மரநாட்டு இதுக்கண்டு ஏறி அந்த வெளி வீதியில் உள்ள எல்லாம் அவைய வச்சு இந்த அடிக்க பாக ஐயா ஐயா
ம். ம். அவங்களால தானே. ம். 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 ஓ. ஆ.
மற்றது ஐயா இருக்கக்குள்ள நான் தான் தண்ணி ஊற்றி வளர்த்தேன்.
ம்.
இன்னும் 3 மரம் காட்டுறேன் இந்த
எது ஐயா வாகை எது? ஆ, அது ஐயா.
இந்த பூத்திரி
ஓ ஓ. ஆ, அது வச்சது ஐயா.
அதை ஐயா வச்சு வாங்க.
ஆ. செருப்பை போட்டுட்டுறோம் ஐயா.
இன்னும் 3 மரத்தை காட்டுறேன்னா ஓ இல்லை இல்லை அவடத்தை வைக்க ஒரு 3 மரம், இன்னும் ஒரு 3 மரத்தை காட்டு
செருப்பை போட்டுட்டுறோமே. ஆ சரியா. ம். ம். அந்த வாகை, இந்த ஆலமரம். ம்.
வாங்க. அதில் ஒரு 3 மரம் இருக்கு.
ம்.
அந்த 3 மரமும் நான் தான் கொண்டு வந்தேன்
ம். அப்போ உங்களுக்கும் இந்த கோயிலோட நிறைய
கண்டு. ஓ ஐயாவோட கிடந்து ஐயா அந்த உஷாரு தானே.
இதுகள் ஐயா. இந்த தென்னையால் பிற்காலங்கள்
இதில் என்ன வச்ச ஐயாவோட கூட்டாளி தான் பேருந்தத்தார்.
பேர் பார்த்தாரா? ஆ.
ஐயாவோட வேலை இது
பியோனா
அவர் தான் இந்த மரங்கள்
வச்சது.
அவரு சொல்லிட்டாரு.
யாரும் இறந்துட்டார் ஐயா?
ஓ
உங்களுக்கு இப்போ 67 வயதா ஐயா?
65.
65.
இந்த இருக்கு 3 மரம்.
ம். ம். ஆ, இந்த மூன்று. இது என்ன மரம் ஐயா?
இது இது வந்து இந்த இது என்ன ஒரு பேர் ஞாபகம் வருதில்லை.
ஆ சரி சரி, பரவாயில்ல.
மருந்துக்குரிய மருந்து.
மருந்துக்குரிய. ஆ இது என்ன மரம்?
அது பம்மி, அது பம்மி.
ஆ பம்மி.
உங்கால இருக்கிறது மதுரை.
மதுரை. ஆ இது மதுரை மரமா ஐயா?
அது மதுரை, இது பம்மி.
ஆ ஆ
இது வந்து இதில் பேர் ஞாபகம் இருக்கு, வருதில்லை வருதில்லை.
இல்லை அது பரவாயில்ல. ஆ சரி. ஆ
இது 3 2 நான் தான் கொண்டு வந்தேன்.
அப்போ இது இப்போ எத்தனை ஒரு நான் 50 வருஷம் இந்த மரத்தின் வயது.
ஐயாட கணக்கை பாருங்க பாருங்க, அடிய பாருங்க.
எந்த ஆண்டு ஐயா இங்கே? 83 ஐயா?
அது
ஐயா இங்கே வந்தது 80 சொச்சத்தில் வந்தவர் இங்கே.
82 வந்தார்.
82 வந்தவர். 82லேருந்து 86 மட்டுமா?
ஓ, 82 இருந்து 89 மட்டும்.
89 வாங்களும் வந்துட்டார் ஐயா.
89 அவருக்கு வந்த அந்த ட்ரெயினுக்குள்ளே, அந்த ட்ரெயினுக்குள்ளே வந்த இவர் என்னென்னு கேட்டால் இங்கே பாரம் எடுக்க ஆட்கள் வரலன்னு சொல்லி 89 5 90 முதல் இதுதான் அங்கே வந்தது.
ஆ அந்த ட்ரெயினுக்குள்ள. ஆ ஆ அப்படியா? சரி சரியா. அப்போ அவருக்கு இங்கே இந்த போக மனம் இல்லை.
மனம் இல்லை அவருக்கு, இப்படியே இருக்கணும் இருந்தவடது. கடைசியாக அந்த கோயில் உடைக்கக்குள்ள, பழைய கோயில் உடைக்கக்குள்ள தெய்வமாடி எல்லாம் செய்து, காந்தனையாக தான் எல்லாத்துக்கும் உரு கொடுத்து எல்லாம் செய்து, அளவாங்கால தலை தெய்வம் அளவாங்கால குத்த குத்தி அளவாங்க வச்சு போட்டு இவரை வந்து கையில் கூட்டிட்டு போனேன்.
ம் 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 ஆ ஆ ம்
ஐயா நம்மளை கூட்டிட்டு போய் அளவாங்க கலட்டி அடுத்த ஊத்து குத்த சொல்லி
ம்
இவருக்கு கண்ணால் தண்ணி வழங்கி அப்படியே மேலெல்லாம் ஓடுது.
ம் ம்
அம்மாளுக்கு குத்த போகிறோமே, ஆனால் அம்மாள் இல்லை, அம்மாள் எடுத்து போட்டாங்க.
ம் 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 ம்
ஆனால் அந்த கோயிலை உடைக்க போகிறோமே என்ற ஒரு ஆதங்கத்தில் கண்ணால தண்ணி வழியுது.
ம் ம்
அப்படியே அளவாங்க குத்தினவர் அப்படியே ஒரு சாதியாக மயங்கி வந்துட்டார்.
ம்
வர பிடிச்சி இருத்தாட்டி போட்டு அப்புறம் இதுக்கு எல்லாரும் சேர்ந்து கோயில் உடைக்க.
ம் ம்
அப்போ அதுக்கு பிறகு கிளம்பி சொன்னார், எனக்கு அவட இதில் கை வைக்க விருப்பம் வரல, ஏதோ நல்லா நல்லா அவரோட உற்சவம் காணணும், அவரோட கோயில் சிறக்கணும்.
ம் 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 ம்
ஆனால் கோயில் திறந்தது, ஐயா சிறக்கல, ஐயாவும் இல்லை.
ம் ம் ம்
நாங்கள் அந்த கும்பாபிஷேகத்துக்குள்ளே கூட நாம் வந்து சொன்னோம்.
ம்
கும்பாபிஷேகத்துக்குள்ளே கூட
ம்
வேலாயுதம் இல்லையா இடிச்சு போட்டு போனார், காசு அனுப்புனாரு கோயில் கட்டணும் என்று.
ம் ம்
ஆனால் கோயிலை பார்க்க அவரே இல்லை என்னென்று ஐயா.
ம் ம்
இந்த கேள்விகளெல்லாம் வேறு வேறு கதைகளாக இருக்கிறபடியாக ஐயாவோட தொடர்பு இல்லாமல் இருக்கிறபடியா என்ன நடந்தது சரியான்னு சொல்லி நான் கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தேன்.
ம் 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 ம்
7/7/19 ரெண்டு கும்பாபிஷேகம்.
7 7 19. ம் ம் ம்
அந்த கும்பாபிஷேகத்தில் ரெண்டு சொன்னேன். சொல்லி போட்டு தான் நான் சொன்னேன், அவங்கெல்லாம் பார்க்க வேண்டிய கோயில் இது.
ம்.
என்ன சொல்கிறீங்க?
ஆனால் ஐயாவுக்கு சொல்லும்போது பிற்காலங்களில் கூட இயலாத காலங்களோட பெரிய வந்து காளியம்மன் கோயில்னு கேட்பார், என்ன சொன்னவ எல்லாரும் உங்களை கேட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டவர்.
அது அவரை பொறுத்தளவில் ஆண்டவனே சொல்லி நான் செத்து அழிஞ்சாலும் ஐயாட பேரும் அழியாது, இந்த பேரும் அழியாது.
ம் ம்
இங்கே
ம் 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 ம்.
இந்த கோயில் இதில் எவங்க நேதாலுங்கிறான் ஐயாட பேரும் எங்கள் பேரும் அப்படியே இருக்கு.
சரிதானே. ம். இருக்கு. ம்.
ஏன்னு கேட்டால் ஐயாவோட அப்படி கிடந்து நாங்கள் இதுங்க பூக்கண்டு கொண்டு வந்தாலும் கொண்டு வந்து ஐயா பூக்கண்டு நாட்டில் அதுக்கு இங்கே ஒரு கொடியம் வச்சிருக்காரு.
செய்தது. ம் ம் ம்
அவனை கூப்பிட்டோன்னு தண்ணி ஊற்றுவோம், தண்ணி ஊற்றுறான் தண்ணின்னா அவன் வந்து ஊற்றுவான், காயோடு கொடுப்பார்.
ம் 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 ம்
அவனே காய் கொடுப்பார். அவனுக்கு இந்த முட்டாய் கிட்டாய் கொண்டது காயை கொடுத்தா பூக்கண்டுக்கு தண்ணி ரெண்டு நேரமும் ஊற்றியே ஆகுவான்.
ம் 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 ம்
நான் சொன்னேன் அந்த கிணறு, அந்த கிணத்துல இருந்து அள்ளி ஊற்றுறேன். அதுக்கு பிறகுதான் இதெல்லாம் நாட்டி உண்டாக்கி எல்லாம் செய்து மாட்டு பண்ண வச்சு அம்மாளுக்கு பால் ஊற்றி
ம். எத்தனை மாடு? எத்தனை ஒரு மாடு தான்?
மூன்று மூன்று ஜேசி பெரிய பெரிய மாடு வச்சு ரெண்டு நேரம் பால் வர்றது.
மூன்று மாடு வச்சிருந்து. ஆ ஆ. ம்
அப்படி எல்லாம் வச்சு உண்டாக்கி இந்த கோயிலை பராமரிச்சுட்டு போன இந்த தெய்வம் அந்த வந்து பரகதியில் நிம்மதி அரிக்கணும். ஆனால் அவர் அம்மாள்ற பாதத்தில் தஞ்சமாக இருப்பார்.
ம்.
ஏனென்றால் நேரடியாக அம்மாவோட கதைச்சவர்
ஐயாவோட நிரம்மன் கேட்குதா ஐயா? ஆ.
கதைச்சி போட்டு வந்து சொன்னவர், நீங்கள் ஒரு பேரும் அவ காணல, நான் இரவு உங்களை எல்லாம் அனுப்பி போட்டால் அவங்ககிட்ட கதைச்சி தம்பு நாங்கள் என்ன சும்மா இல்லாதீங்க ஐயா பகுடி பண்ணுறாங்க.
என்னண்டு? ம் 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 ம்
அவர் எல்லாரும் இன்னிட்ட வந்து கதைச்சி போட்டு என்ன கூட்டி கொண்டு ஆண்டு வந்தாலும் நான் சொன்னேன் அவ கூட்டி கொண்டு விட்றாங்கண்டு நான் சொல்லி இப்படி இதுதான் செதிருக்கையன்றாரு.
ம். என்ன?
நான் அவர் அவ கூட்டி கொண்டு விடுறதுக்கு இருந்ததான், அவ இவரை கூட்டி கொண்டு விடுறதுக்கு வந்ததான் ரெண்டு சொல்லி போட்டு சொன்னார்.
ம். ஆ ஓ ஓ ஓ. ம் ம்
திருக்கேசி இப்படிதா அவ இப்படி சொல்லி போட்டு போனாண்டு.
ம் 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 ம்
அப்போ நம்பிதான். என்னடா அவரோட சீவன் தான்.
ம் ம்
புட்டியான் 4 மணிக்கெல்லாம் இங்கே நிற்பார்.
ம்
புட்டியை 4 மணிக்கும் ஜனிப்பார்.
ம்
நின்று கூட்டி வெளியாக்கி சாமான் செய்து எல்லாம் செஞ்சோடு நாங்கள் ஒரு 5, 5:30 போல வருவோம்.
ம்.
வந்தோடனே அதை செய்து இதை செய்து நீ எல்லாம் செய்யுது எல்லாம் இது அப்படி இந்த கோயிலை
காளியம்மா நிறைய தரம் வந்து பேசியிருக்காரு ஐயா.
அவரோட திறமை பேசிக்கிறோம்.
என்னென்ன ஞாபகம் இருக்கு உங்களுக்கு பேசினது? என்னென்ன இந்த?
ஆனால் பேசினது அவைய சொல்ல மாட்டாங்க.
ஆ, சொல்ல மாட்டேமா? ஏன் ஐயா?
நம்மகிட்ட அவைகள்கிட்ட கதைக்கிறது நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனால் கண்டதை மட்டும் சொல்லுவாங்க,
ஆ.
கண்டதை மட்டும் சொல்லுவாங்க.
கண்டண்ட உதாரணத்துக்கு என்னென்ன அப்படி கண்டன்னு சொன்னது?
இப்போ நான் உங்களை கண்டுட்டேன், நான் கண்டன் கதைச்சன் இதுன்னு சொல்லி சொல்கிற.
ஆ ஆ ஆ.
ஆனால் அந்த என்ன கதைச்சன் சொல்லி கேட்டோன்னே அந்த கதை நமக்கு ஞாபகம் வராது, அது மறந்துடும்.
ஆண்டு சொல் ஞாபகம் வராது. ம். மறந்துடு. ம் ம் ம்.
அந்த அந்த கதை நமக்கு மறந்துடும்.
மறந்துடு.
ஆனால் அவை ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் என்ன கதைச்சோம் ஏது கதைச்சோம்.
தெரியும் ஓ ஓ ஓ.
அம்மாளோட செய்கிற வேலையெல்லாம் அதுதான்.
ம்
நாங்கள் இதில் இருக்கக்குள்ள கூட இந்த பழைய கோயில் இருக்கிறது அம்மாள் அந்த
ம். ஐயா எவ்விடத்துல இந்த மரம் இருந்த ஐயா சொன்னார், அந்த அம்மன் இதுல இருந்து இருப்ப தான் சொன்ன வெளியில இருந்து ஆக்கள் பயப்படினோம் உள்ளுக்கு போன்னு சொல்லி போய் சொன்னது அது இது.
அது கோவிலுக்கு முன்னுக்கு இருந்து நம்ம அது பழைய கோயில் தானே, இதுக்கு முன்னுக்கு இருந்து அதில் ஒரு மரக்கொப்பில் அம்மாள் இப்படி இருந்த அம்மாள் இருந்த உடனே செம்பகம் உண்டு.
ஆ ஆ ஓ ஓ. ஆ ஆ ஆ. ம் ம்
செம்பகம் உண்டு போய் நாங்கள் அப்போ பள்ளிக்கூடத்துக்கு விளையாடுறோம், பள்ளிக்கூடத்துக்கு வேலைகள் செய்கிறோம்.
ம் ம்
அப்படி வரக்குள்ள இருந்து இதுக்குள்ள செம்பகம் கொண்டு போயிருந்து அதில் இதே இது அப்போ செம்பகம் பண்ணக்குள்ள நாங்கள் செம்பகம் அண்ணாந்து பார்த்தோம்.
ம் ம்
அம்மாள் ஒரு ஆள் ஒரு மரக்கொப்பில் படுத்து கிடந்து இப்படி கண்ணை கண்ணை இப்படி சிமுட்டுறாங்க.
ம் ம் ம்
அம்மா கண்ணை சிமுட்டுறா, இங்கே வாருங்கன்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட்டு சொல்ல முழு பேரும் பயந்து போய்தாங்க.
ம் ம்
பயந்தவுடனே அதுக்கு பிறகுதான் அவை என்ன நான் வெளியிலிருந்து எல்லாத்தையும் பார்ப்போம் வேண்டி பார்த்தேன்.
ம் ம்
எனக்கு வெளியில் இருந்தால் எல்லாரும் பயப்படுறாங்க, நான் உள்ளுக்கே போகிறேன்.
ம்
அப்படியே ஒரு சம்பவம் கொண்டு வந்து கொண்டு உள்ளுக்கு அதோட போயிட்டு அதோட இல்லை.
ம் ம் ம். அதோட அதில் இல்லை. அப்பா சொல்கிற அதில் கீழே இருக்கிறவ தான் போக சொல்லி உள்ளுக்கு போய் வெளியில நின்றா பயப்படுறவன்னு சொல்லி சொன்னேன்.
ஓ அதுக்கெல்லாம் இருப்பார் அந்த கொக்கட்டிய மரத்துக்குலாம் இருக்கிறவர்.
அதில் இருப்பார்.
அவர் வந்து அந்த கொக்கட்டிய மரத்துக்குலாம் அப்படியே சும்மா அந்த மாதிரி இருப்பார்.
ம் ம்.
இப்படி இருந்தாரண்டு சொல்லி சொன்னால் நாங்கள் ஒன்றும் கதைக்கிறது இல்லை.
ஆ ஆ ஓ.
இப்படியே இருப்பார் முன்னுக்கு தானே. அப்படியே இருந்தாரண்டு சொல்லியே நாங்கள் ஒன்று கதைக்கிறோம். நாங்கள் எங்கிற வாட்டுக்கு எங்கிற வேலைகளை எல்லாம் செய்து வார நேரம் அவரோட தியானம் முடிஞ்சு எழும்புனாரண்டா அதுக்கு பிறகு கதைக்கணும்.
ம் ம் ம். கேட்குது. ம் ம் ம்.
அவர் அந்த தியானமும் அந்த இதுவும் அவரோட ஊர்னது.
ஊர்னது
அவவும் அவரும் ஊர்னாக்கும்.
ஊர்னாக்கு. ம்
அவன் என்ன நினைக்காம அவருக்கு தான் தெரியும், அவர் என்ன நினைக்காம அவருக்கு தான் தெரியும்.
ம்
ஆனால் இவர் என்னவும் கதையெல்லாம் வலிக்கிட்டாரு மறந்து போயிடுவார்.
ம் ம்
அதுதான் தெய்வத்தில் வேலை.
ம் ம்.
ஏன்னு நான் சொன்னதை சொல்லக்கூடாது அடுத்தவங்க.
சொல்லக்கூடாது. ஓ ஓ.
இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு கதையை சொல்கிறேன், இந்த கதையை நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாது.
ம் ம். சொல்லக்கூடாது.
அதுக்காக என்னன்னு கேட்டால் அந்த கதையை சொல்ல போகக்குள்ள மறந்து போயிடுவீங்க.
மறந்து. ம்.